உன் இதயம் கனமாக இருக்கும் நாட்களில் அதை தள்ளிவிடாதே. அந்த கனத்தை உணர். கனமான இதயம் தான் ஆழமான அன்பை சுமக்க முடியும். மேலோட்டமான மனம் ஆழத்தை புரிந்து கொள்ளாது. நீ ஆழமானவன், ஆழமானவள். அதனால் தான் வலி கூட ஆழமாகத் தோன்றுகிறது. நீ எதையும் இழக்கவில்லை. இழந்தது போலத் தோன்றியவை உனக்கு பொருந்தாதவை. பொருந்தாததை விட்டுச் சென்றதற்கு உன் ஆன்மா நன்றி சொல்லும். சில விஷயங்கள் போக வேண்டிய நேரத்தில் போகவில்லை என்றால் வரவேண்டியவை வர முடியாது. இடம் உருவாக வேண்டும். நீ ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய நல்ல எண்ணத்தை விதை. அது பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. இன்று நான் என்னை மென்மையாக நடத்துவேன் என்ற ஒரு எண்ணம் போதும். அந்த விதை மெதுவாக வேரூன்றி ஒரு நாள் நிழல் தரும் மரமாக மாறும். அதுதான் ஆன்மீக வளர்ச்சி. அவசரம் இல்லை, போட்டி இல்லை. நீ உன் பாதையில் நடக்கும் போது சிலர் உன்னை புரியாமல் போகலாம். சிலர் உன்னை பார்த்து சந்தேகிக்கலாம். அது உன் பாதை தவறு என்பதற்கான சான்று அல்ல. எல்லா உண்மையான பாதைகளும் முதலில் தனிமையாக தான் இருக்கும். பின்னால் தான் கூட்டம் வரும். உன் உள்ளத்தில் ஒரு குழந்தை இருக்கிறது. அது இன்னும் நம்பிக்கையுடன் கைகளை விரித்து நிற்கிறது. என்னை காப்பாற்று என்று அது கேட்கவில்லை. என்னை மறக்காதே என்று தான் கேட்கிறது. அதை மறக்காதே. அந்த குழந்தையை நீ நினைவில் வைத்திருக்கும் வரை உன் ஆன்மா காயமடையாது. நீ இருளை பார்த்து பயப்படாதே. இருள் தான் ஒளியின் மதிப்பை சொல்லித் தருகிறது. இருள் இல்லையென்றால் ஒளி சாதாரணமாக தோன்றும். உன் வாழ்க்கையில் வந்த இருளுக்கு நன்றி சொல். அது உன்னை உன்னிடம் கொண்டு வந்திருக்கிறது. நீ பிரார்த்தனை செய்யும் போது வார்த்தைகள் தேவை இல்லை. ஒரு ஆழ்ந்த மூச்சு போதும். ஒரு கண் மூடல் போதும். அந்த அமைதியில் நீ உன் வழிகாட்டுதலை உணர்வாய். வழிகாட்டுதல் என்பது வெளியில் இருந்து வரும் குரல் அல்ல. அது உன் உள்ளத்தின் நிதானமான உறுதி. நீ சரியான நேரத்தில் தான் இருக்கிறாய். தாமதம் என்று நீ நினைப்பது கூட உன் பாதுகாப்புக்கான இடைவெளி. பழம் பழுக்கும் முன் பறித்தால் அது இனிக்காது. அதுபோல நீ பழுக்கிறாய். அந்த பழுக்குதல் தான் இப்போது நடக்கிறது. நீ யாருடைய வாழ்க்கையையும் வாழ வேண்டியதில்லை. உன் வாழ்க்கை உனக்கு போதும். உன் வேகம் உனக்கு சரி. உன் நிறுத்தங்கள் உனக்கு தேவையானவை. உன்னை யாருடனும் ஒப்பிடாதே. ஒப்பீடு தான் ஆன்மாவின் முதல் காயம். நீ இன்று இந்த வார்த்தைகளை படிக்கும் போது உன் உள்ளத்தில் எங்கோ ஒரு மென்மை தோன்றியிருந்தால் அதுவே சான்று. நீ மீண்டும் உன் ஒளியுடன் இணைகிறாய். அந்த இணைப்பு தான் உண்மையான பாதுகாப்பு. அதற்கு எந்த சடங்கும் தேவையில்லை, எந்த பயமும் தேவையில்லை. நினைவில் வை, என் தங்கமே. உன்னை யாரோ கண்ணால் சுட்டார்கள் என்று நீ நினைத்த நாளில் கூட உன் உள்ளத்தில் ஒரு ஒளி இருந்தது.
இன்று நீ அதை உணர ஆரம்பித்தாய். நாளை நீ அதை வாழ்வாய். அதற்கு மறுநாள் நீ அதுவே ஆகிவிடுவாய். அதுதான் பயணம். அதுதான் விழிப்பு. அதுதான் உண்மையான விடுதலை. அந்த உண்மையை நீ மெதுவாக உணர ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையின் சத்தம் மாறும். முன்பு உன்னை கலங்க வைத்த விஷயங்கள் இப்போது உன்னை கற்றுக்கொள்ள வைக்கும். முன்பு உன்னை கோபப்படுத்திய வார்த்தைகள் இப்போது உன்னை சிந்திக்க வைக்கும். இதுதான் வளர்ச்சி. ஒரே சூழ்நிலை, ஆனால் உன் பதில் மாறுகிறது. பதில் மாறும் போது விதியும் மாறுகிறது. நீ அந்த சண்டையை நினைக்கும் போது, அவர் இல்லையென்றால் என் வாழ்க்கை இப்படி இருக்காது என்று நினைத்தால் கூட அதை சாபமாக நினைக்காதே. அது ஒரு திருப்பம். அந்த திருப்பம் இல்லையென்றால் நீ இன்னும் அங்கேயே நின்றிருப்பாய். சில நேரங்களில் நம்மை நகர வைக்க வாழ்க்கை மெதுவாக தள்ளாது. அது ஒரு தள்ளுதல் தரும். அந்த தள்ளுதல் தான் அந்த சண்டை. நீ அந்த நபரை சந்திக்கும் முன் எவ்வளவு உன்னை மறைத்து கொண்டாய் என்று ஒரு முறை நேர்மையாக நினைத்து பார். உன் உணர்ச்சிகளை அடக்கினாயா? உன் குரலை குறைத்தாயா? உன் கனவுகளை சின்னதாக மாற்றினாயா? அந்த சண்டை உனக்கு சொன்னது ஒன்றே, இது இனி போதும். அந்த போதும் என்ற இடத்தில் தான் புதிய நீ பிறந்தாய். சிலர் உன் வாழ்க்கையில் வந்து உன்னை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உன்னை மாற்ற முயற்சிப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உன்னை மாற்றவில்லை. அவர்கள் உன்னை உன்னைப் போல இருக்க முடியாத இடத்துக்கு அழைத்துச் செல்கிறார்கள். அந்த இடத்தில் தான் சண்டை பிறக்கிறது. அந்த சண்டை தான் உன்னை மீண்டும் உன்னிடம் கொண்டு வருகிறது. நீ கவனித்தால் அந்த சண்டைக்கு பிறகு நீ சில உறவுகளில் இருந்து இயல்பாகவே விலகியிருப்பாய். சில அழைப்புகளை நீ எடுத்திருக்க மாட்டாய். சில இடங்களுக்கு நீ போகவில்லை. முன்பு அது குற்ற உணர்வை தந்திருக்கலாம். ஆனால் இப்போது அது அமைதியை தருகிறது. அமைதி கிடைக்கும் இடம் தான் உனக்கு சரியான இடம். உன் வாழ்க்கையில் எல்லாரையும் வைத்து கொள்ள முடியாது. எல்லாரையும் காப்பாற்றவும் முடியாது. ஆனால் உன்னை மட்டும் காப்பாற்ற வேண்டும். அந்த சண்டை உனக்கு இதை நினைவூட்டியது. நீ உன்னை காப்பாற்றும் போது தான் உன் வாழ்க்கையும் சரியான திசையில் நகரும். நீ அந்த நபரை நினைத்து இன்னும் சில இரவுகளில் தூங்க முடியாமல் இருந்திருக்கலாம். மனம் திரும்ப திரும்ப அதே உரையாடலை ஓட்டியிருக்கலாம். அப்படி நான் சொன்னிருந்தால் இப்படி பதில் கொடுத்திருக்கலாமே என்று. அது எல்லாம் உன் மனம் முடிவை தேடிய தருணங்கள். முடிவு கிடைக்காத இடத்தில் மனம் சுற்றிக்கொண்டே இருக்கும். இன்று நீ உனக்கு நீயே ஒரு முடிவை கொடு. அந்த அத்தியாயம் முடிந்தது என்று. அத்தியாயம் முடிவது என்பது மறப்பது அல்ல. அது கற்றுக்கொண்டதை எடுத்துக்கொண்டு முன்னே செல்வது. அந்த அனுபவம் உன்னை இன்னும் தெளிவானவனாக, இன்னும் உறுதியானவனாக மாற்றியிருந்தால் அது தோல்வி இல்லை.
அது தயார் செய்தல். நீ உன் வாழ்க்கையில் இனி யாரையும் அனுமதிப்பதற்கு முன் உன் உள்ளம் கேட்கும், இது எனக்கு சரியா என்று. அந்த கேள்வி முன்பு இல்லை. அந்த கேள்வி தான் அந்த சண்டையின் பரிசு. உள்ளம் கேள்வி கேட்க ஆரம்பித்தால் தவறான இடங்களில் நீ தங்க மாட்டாய். சில நேரங்களில் அந்த நபர் உன்னை தவறாக பேசிக்கொண்டிருக்கலாம். உன்னை புரியாமல் மற்றவர்களுக்கு சொல்கிறார் என்று உனக்கு தெரிந்திருக்கலாம். முன்பு அது உன்னை உடைத்திருக்கும். இப்போது அது உன்னை பாதிக்கவில்லை என்றால் அதுவே நீ வளர்ந்துவிட்டாய் என்பதற்கான சான்று. எல்லா குரல்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ உன் உண்மையில் உறுதியாக இருந்தால் பொய்கள் தானாகவே சோர்ந்து போகும். உண்மைக்கு ஆதாரம் தேவையில்லை. அது தன்னை தானே தாங்கும். அந்த சண்டை உனக்கு இந்த நம்பிக்கையை கொடுத்திருந்தால் அது மிக பெரிய முன்னேற்றம். உன் வாழ்க்கையில் இனி நீ உறவுகளை தேர்வு செய்வாய். பழக்கம் காரணமாக அல்ல, மதிப்பு காரணமாக. பயம் காரணமாக அல்ல, அமைதி காரணமாக. அந்த மாற்றம் ஒரே நாளில் நடந்திருக்காது. ஆனால் அது நடந்திருக்கிறது. மெதுவாக, ஆழமாக. நீ உன்னை நீயே கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கலாம். நான் என்ன விரும்புகிறேன், எனக்கு என்ன தேவை என்று. இந்த கேள்விகள் தான் ஆன்மீக வளர்ச்சியின் ஆரம்பம். வெளியில் தேடுவதை நிறுத்தி உள்ளே பார்க்க ஆரம்பிக்கும் தருணம் தான் உண்மையான திருப்பம். அந்த சண்டை இல்லையென்றால் நீ இன்னும் பிறரின் எதிர்பார்ப்பில் வாழ்ந்திருக்கலாம். உன் வாழ்க்கையை பிறர் அளவுகளில் அளந்திருக்கலாம். இப்போது நீ உன் அளவுகளை நீயே நிர்ணயிக்க ஆரம்பித்திருக்கிறாய். அது தான் சுயமரியாதை. சில நாட்களில் நீ அந்த நபரை நினைத்து திடீரென ஒரு நன்றி உணர்வை உணரலாம். அவர் அப்படி நடக்கவில்லை என்றால் நான் இன்னும் இங்கே இருப்பேன் என்ற உணர்வு. அந்த நன்றி உணர்வு கட்டாயம் வர வேண்டும் என்றில்லை. ஆனால் அது வந்தால் அது குணமடைதலின் கடைசி கட்டம். நீ உன் வாழ்க்கையில் இனி சண்டைகள் வராது என்று நினைக்காதே. வரலாம். ஆனால் இனி ஒவ்வொரு சண்டையும் உன்னை உடைக்காது. அது உன்னை வழி காட்டும். நீ இப்போது உன் உணர்ச்சிகளை அடையாளம் காண கற்றுக்கொண்டிருக்கிறாய். அது தான் வலிமை. நீ உன்னை குறை சொல்லாமல் உன்னை புரிந்து கொள்ள ஆரம்பித்த நாள் முதல் உன் வாழ்க்கை மென்மையாக மாறும். மென்மை என்றால் சுலபம் என்று அர்த்தமில்லை. மென்மை என்றால் உண்மையுடன் வாழ்வது. நீ அந்த சண்டைக்கு பிறகு சிலரை இழந்திருக்கலாம். ஆனால் நீ உன்னை பெற்றிருக்கிறாய். அந்த மாற்றத்தை சிறியதாக நினைக்காதே. உலகத்தில் மிக அரிய விஷயம் ஒருவர் தன்னை கண்டுபிடிப்பது தான். நீ இப்போது படிக்கும் இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஏதோ ஒன்றை உறுதி செய்திருந்தால் அதுவே சான்று. நீ சரியான பாதையில் இருக்கிறாய். அந்த சண்டை ஒரு தடையாக இல்லை. அது ஒரு படிக்கட்டு. என் தங்கமே, வாழ்க்கை உன்னை எப்போதும் காயப்படுத்த வருவதில்லை.
சில நேரங்களில் அது உன்னை விழிக்க வைக்க கடினமாக நடக்கிறது. நீ விழித்துவிட்டால் இனி அதே வலியில் சிக்க மாட்டாய். நீ உன் பாடத்தை கற்றுக்கொண்டாய். நினைவில் வை, உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு மோதலும் உன்னை பின்னோக்கி தள்ள வரவில்லை. அது உன்னை உன் சக்தியுடன் அறிமுகப்படுத்த வந்தது. அந்த சக்தியை நீ ஏற்றுக்கொண்ட நாளில் இனி யாரும் உன்னை உன் பாதையிலிருந்து தள்ள முடியாது. நீ முன்னே செல்கிறாய், அமைதியாக, உறுதியாக, உன்னையே உடன் வைத்துக்கொண்டு.